கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரம்யா வந்து தீபாவோட மாஸ்க் மாட்டிட்டு மணமேடையில் வந்து உட்காந்துடுறாங்க. கார்த்தி வந்து எப்படியும் கண்டுபிடிக்கிற மாதிரி கொண்டு போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா உனக்கு ஏன் இப்படி வேர்க்குது அப்படின்னு ரியாவை பார்த்து கேட்டோன்னா, பின்ன இந்த மாஸ்க் மாட்டியிருக்கேன்ல, எனக்கு வந்து எவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இந்த மாதிரி போட்டுட்டு வந்து த மூஞ்சியெல்லாம் வந்து லைட்டாக வந்து முடியல, வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்குது, சமாளிக்க முடியல, எப்போ வந்து கயண்டு விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னோடனே சரி ரம்யா வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு அதான் வீ ரூமில் யாரும் இல்லை இல்லை கைட்டு வை அப்படின்னு சொன்னோன்னே மாஸ்க்கை வந்து கயட்டுறப்ப கரெக்டாக வந்து என்ன தீபாவை ஆளையே காணுமே அப்படின்னு அம்பிகா அம்மா வந்து இப்போ எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இந்த ரியா வந்து மாஸ்க்கை வந்து தீபாவோட மாஸ்க்கை கயட்டுறாங்க. கயட்டுறதை பார்த்தோன்னா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. வந்தோடனே வந்து வேகமாக வந்துடுறாங்க உள்ளுக்குள்ளே. அதை பார்த்து யார்கிட்டயா சொல்லியிருந்தா வந்து அப்பயே வந்து பிடிச்சிருக்கலாம் இவங்க ரெண்டு பேரும். அதை விட்டுட்டு அவங்க டக்குன்னு உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும், ஆமாம் தீபா எங்கே தான் இருக்கா, நான் இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி மொதல் உங்களை வந்து இங்கே மண்டபத்துலேருந்து துரத்தி அடிக்கிறேன்னா இல்லையான்னு அம்பிகா அம்மா சொன்னோன்னே ரம்யா வந்து சொல்கிறாங்க, தயவு செஞ்சு அப்படிலாம் செய்யாதீங்க, கார்த்தி வந்து நான் முத முதல்ல எனக்கு பார்த்த மாப்பிள்ளை, அதனால் நீங்கள் தான் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். எது தீபாவோட புருஷனை வந்து நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் உனக்கு உதவி செய்யணுமா, உன்னை வந்து என்கிட்ட எந்த தைரியத்தில் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு வேகமாக வந்து கதவை திறக்கலான்னு போகிறப்ப இவங்க வந்து கையில் ஒரு கர்ச்சீஃப் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்கள வந்து கீழே விழ வச்சிடுறாங்க, மயங்கிடுறாங்க. கீழே விழுந்ததுக்கப்புறமேட்டுக்கு அம்பிகா அம்மா வந்து கரெக்டாக கட்டிலுக்கு அடியில் வந்து உருட்டி விட்டுறாங்க. பக்கம் அபிராமி அம்மா வந்து ஒவ்வொரு ரூமாக வந்து தேடுறாங்க. அம்மா எங்கே என் ஃப்ரெண்டு போனால் ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப தீபாவோட மாஸ்க்கை எடுத்து வந்து ரம்யா வந்து மாட்டிக்கிறாங்க. மாட்டி முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ரியா வந்து ஓரமாக ஒளிஞ்சு கரெக்டாக அந்த சமயத்தில் தான் வந்து அபிராமி அம்மா வராங்க. வந்தோடனே வந்து தீபாவை கெட்டப்பில் இருக்கிற ரம்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் வந்து இன்னும் ரெடி ஆகாமல் இருக்க, ரெடி ஆயாச்சு வா உன்னை மணமேடைக்கு அழைச்சிட்டு போகிறேன்ட்டு வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் வந்து மாலை போட்டு விட்றாங்க. போட்டதுக்கப்புறமேட்டுக்கு கார்த்தி உன் மணமேடையில் உன் பக்கத்தில் வரைக்கும் நான் வந்து உட்காந்துட்டேன், அதனால் நிச்சயமாக வந்து நீ என் கழுத்தில் தாலி கட்ட போகிறத வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே வந்து சந்தோஷமாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து அருணாச்சலமும் சரி அபிராமியும் இந்த பக்கம் வந்து கா கார்த்திக் வந்து என்ன பொண்ணு வந்து ரெடியாகி உட்காந்துட்டா, நீ மாப்பிள்ளை வந்து ட்ரெஸ்ஸு வாங்கிக்க அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டில் அப்படின்னோடனே இங்கே தர்மலிங்கம் வந்து அவர் ஒய்ஃபோடு சேர்ந்து ஒரு வேஷ்டி சட்டை வந்து கார்த்திக் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு தீபாவை பார்க்குறாங்க. கார்த்திக் வந்து லைட்டாக வந்து டவுட் வர மாதிரியே இருக்குது. சங்கர் அந்த சமயத்தில் வந்து எப்படியோ வந்து தீபாவை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் இங்கே இருக்கேன்னா அப்போ வந்து அவள் வந்து நிச்சயமாக வந்து கல்யாணம் பண்ணிட போகிறா கார்த்தியா, அதுக்கு முன்னாடியே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி பார்ப்பாங்க. கார்த்திக் ஃபோன் வந்து போகாத லெவலுக்கு வந்து ரம்யா வந்து ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.